திருவிழா நடக்கும்போது கதாகாலட்சேபம்னு ஒன்று பண்ணுவாங்க. அப்போல்லாம் அதுதான் இருந்தது. அந்த கதாகாலட்சேபத்தில் அவங்க சொல்லுவாங்க, வரலாற்று கதைகள்லாம் சொல்லுவாங்க. ராமாயணம், மகாபாரதம், கர்ணன் கதை இப்படிலாம் சொல்லுவாங்க. நைட்டெல்லாம் ஜனம் கேட்கும். கேட்டுட்டு அதுபடி நம்ம நடந்துக்கணும், அதுபடி நம்ம குழந்தைங்களை வளர்க்கணும், அது மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு திட்டமிட்டு குடும்பத்தை நடத்தினவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மறைஞ்சிடுச்சு. அதனால் நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுது. ஸோ அதனால் எனக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை சொல்கிறேன். உங்களுடைய குடும்பம், அதாவது கணவன் மனைவினா எப்படி வாழணும் அப்படின்னு வரலாற்றில் எங்கே சொல்லியிருக்காங்க. பரிகாரங்கள் ஒரு ரகம். குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், குழந்தைகளை எப்படி வளரணும், அந்த குழந்தைகள் வாழ்க்கையில் என்ன சாதிக்கணும், எப்படி இருந்தால் சாதிக்கும், இப்படி எல்லாமே வந்து புராண வரலாற்று கதைகளில் இருக்குது. செவி வழி கதைகள் அதிகமாக இருக்குது, வாய் வழி கதைகள்லேயும் நிறைய இருக்குது. இதெல்லாமே கொண்டு வந்து உங்ககிட்ட நம்ம சேர்க்க போகிறோம்.